ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்து படுத்தவங்க தான் எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா மூணே கால். எல்லோரும் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு இனிமேல் கிளம்பிடுவானுங்க. அதில் ரெண்டு பேர் சண்டை போட்டுட்ருக்கானுங்க பாருங்கள். இவங்க வந்து வயலுக்கு போயிட்டு சிட்டு விரட்டி விட்டுட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சிட்டுவை விட பச்சை கிளியோட இம்சை தாங்கலப்பா, ஏகப்பட்ட பச்சை கிளி.
அண்ணா பட்டூட்டி
ஒரு செடிக்கு ஒன்று உக்காந்துருக்கு. அதெல்லாம் விரட்டணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃப்ளைட் போகிறப்போ ஒரு சவுண்டு கேட்கும் இல்லையா, அதுமாரி அது அந்த பறக்கும்போது அப்படி ஒரு சவுண்டு வருது. அப்படின்னா எவ்வளோக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவங்க வந்து வயல்லேருந்து வந்துட்டாங்க. எல்லாம் கோரஸாக கத்துறதை பாருங்கள். இன்னும் மட்டும் நான் நின்றுட்டு இருக்கேன். என்னை பார்த்து ஒரு சவுண்டு இல்லை, அவங்கள பார்த்ததும் எப்படி சவுண்டு பாருங்கள். நம்ம காளைக்குட்டி வந்து அந்த கேட்டில் ஏறி என்னை வந்து கையை தொடணுமா, அவனுக்கு ஏறுறதுக்கு முடியல. என்ன சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கான். எல்லாரும் மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அவங்கள பார்த்தாச்சு இல்லையா. இது வந்து நம்ம கொல்லையில் உள்ள அடுக்கு மல்லி. இது வந்து நம்ம விலைக்கு தான் வாங்கி வச்சோம். பட்டன் மல்லி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு மொட்டோட சைஸ் வந்து எப்படி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வாசனையும் சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்கு கீற்று மாற்றியாச்சு. அதனால தான் ரெண்டு மூணு நாளாக வந்து நமக்கு வீடியோ போட முடியல. நம்ம வந்து கீற்று வேறு கட்டியாச்சு புதுசாக. இப்போ பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். எல்லோரும் கிளம்பிட்டானுங்க.
காலமா காலமா போமாங்க.
நம்ம என்ன தான் அபூர்வமாக கொடுத்தாலும் என் காளைக்குட்டி தங்கத்துக்கு மட்டும் நான் வைக்கிற செடி தான் பிடிச்சிருக்கு.
உனக்கு மட்டும் அந்த டேஸ்ட் டேஸ்ட் ஒட்டிக்கிச்சுமா.
அதை போகிற போக்கில் ஒரு வா தின்னுட்டு தான் போகிறான் எப்போ போனாலும். எல்லாம் கம்பு வயலுக்கு தான் போகிறாங்க. கம்பு வயல்னால் நம்ம விரைச்சி ஓ மேய்க்க விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வயல் இல்லை. கம்பு இப்போ விளைஞ்சிருக்கு பாருங்க, அந்த வயலில் போய் மேய போகிறானுங்க. இப்போ ஒரு ஒரு வாரமாகவே வந்து நம்ம கம்பு அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த வயலில் விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் போட்டு கசக்குறானுங்க. அது சரி இருந்தாலும் பரவாயில்ல, மேய்ச்சல்லாம் எங்கேயும் இல்லை, மழை இல்லாததுனால எல்லாம் காஞ்சி போய் கிடக்குன்ட்டு அதுலேயே நம்ம விட்டுறோம். இந்த கம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சைக்கிளி திங்கிறத விட என்ன பண்ணுதுங்கன்னா, ஆள் ஆளுக்கு ஒன்று உடச்சி எடுத்துக்கிட்டு பறக்குதுங்க. பறந்துட்டு எங்கேயாச்சும் போகிற வழியெல்லாம் எங்கே போச்சா எங்கே பார்த்தாலும் அந்த கம்பு வந்து முழுசு முழுசாகவே போட்டு வச்சுருக்குங்க. அந்த ரெகலை பண்ணுதுங்க. நம்ம வயலெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் அப்படியே முழு கதிராக வந்து அப்படி அப்படியே கிடக்கு. அந்த பச்சைக்கிளி படுத்துறது தான் அது. நான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்தேன் வயலுக்கு. எல்லோரும் கம்பு வயலில் மேய்ஞ்சிட்டு அடுத்தது இங்கே வந்துட்டானுங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், என்ன தான் தேனாமிர்தமாக இருந்தாலும் ஒரே விஷயத்த வந்து ஆடுங்க சாப்பிடாது, மாற்றி மாற்றி ஏதாச்சும் சாப்பிட்டுட்ருக்குங்க. கம்பு வயலை பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். அவனுங்க வந்து கம்பு வயலில் மேய்ஞ்சிட்டு இந்தாண்ட வந்து காஞ்ச பில்லை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. ஒரு தம்பி வந்து நரிப்பயிர் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து சூரத்தில் இருக்கதா சொல்லியிருந்தாங்க. ஊருக்கு வந்துட்டேங்க்கா, என்ன வேலைன்னு கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் கேட்டுட்டு சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னும் ரிப்ளை காணும். அது கொஞ்சம் இருந்துச்சுன்னா வாங்கி விரைச்சி விட்டோம்னா இவனுங்க கொஞ்சம் சாப்பிடுவானுங்க. நம்ம மல்பெரி குச்சிலாம் ஊனிந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு துளுத்து வந்துடுச்சு. அதையும் பல ரிஸ்க் எடுத்து தான் கிளப்பியிருக்கோம். அது நம்ம இன்னொரு விஷயத்தில் வந்து பார்க்கலாம். எங்கே வாங்கணும், எப்படி என்ன ரேட்டுக்கு வாங்கணுங்கிறத அது தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கம்பு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எல்லாம் ஒரு முக்கால்வாசிக்கு அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் போது இருக்குது, அது மட்டும் இன்னும் ஒரு வாரத்தில் அதுவும் முழுசாக அறுவடைக்கு தயாராகிடும். நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து கம்புன்னு விதைச்சிருந்தோம், அது நல்லாவே வந்திருக்கு. இதுக்கு பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா களை மட்டும் ஒரே ஒரு களை வெட்டியிருக்கோம், மற்றபடி தண்ணி விட்டது மட்டும்தான். உரமோ பூச்சி மருந்தோ எதுவுமே போடலை. நல்லாவே வந்திருக்குது. நம்ம ஆட்டுக்குங்கிறதுனால எந்த ஒரு கெமிக்கலும் கொடுக்காம தீவனத்துக்காக தானே ரெடி பண்ணுறோம். அதனால் எந்த ஒரு கெமிக்கலும் கொடுக்காம தான் வளர்க்கணும்னு நினச்சோம். பரவாயில்ல, நல்லாவே வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் சூப்பராகவே இருக்குது. இதில் உள்ள ரிஸ்க்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளை விரட்டுறது தான் பெரிய விஷயமாகவே இருந்துச்சு. பச்சைக்கிளி, சிட்டு, மயில் இதெல்லாம் வந்து விரட்டுறது தான் காலையிலையும் சாயந்தரமும் பெரிய வேலையாக இருக்குது. அதில் கொஞ்சம் கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக அதை வந்து விரட்டலைன்னா நம்மக்கிட்ட கம்பு வந்து கம்பாக இருக்காது. கம்பு நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது வந்து போனாட ரீல்ஸில் எடுத்தது இந்த கம்பு தான். அது எப்படி இருக்குன்னு தனியாக பார்க்கணுன்னு போனேன். அது நல்லாவே முத்தி நல்லா முழுமையாக வந்து அந்த கம்பு வந்து வந்துருந்துச்சு. பாடுங்களாம் பாருங்கள், இந்த வயலில் தான் மேய்ஞ்சி மொட்டையாக்கிட்டானுங்க. எங்கெங்கேயோ ஒன்று ஒன்று ரெண்டு வயலில் வந்து எங்கேயோ கொஞ்சம் கொஞ்சம் திட்டு திட்டாக தான் இருக்குது. இந்த வயலில் தான் மேய்ஞ்சி வச்சுருந்தானுங்க. முனையில் மட்டும் விட்டுருந்தாங்க. அதெல்லாம் போட்டு கசக்கி எல்லாத்தையும் மொட்டையாக வச்சுருந்தானுங்க. அந்தாண்ட இப்போ வந்து காஞ்ச பிள்ளை சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம பழைய வீடியோவில் ஒரு தம்பி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா ஆடு வளர்க்கலான்னு ஆசைப்பட்றேன், கெடா ஆடாக வாங்கி வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. கெடா ஆடாக வாங்கி வளர்க்கலாமா? கண்டிப்பாக தாராளமாக வளர்க்கலாம். இப்போ உங்ககிட்ட ஒரு அளவுக்கு முதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்னா ஒரு பணம் பணம் வந்து ஒரு அமௌண்ட்டு இருக்குது. அந்த பணத்தை வச்சு ஒரு பத்து கெடா குட்டி வாங்குகிறேன். கெடா குட்டியை வாங்கி ஒரு ஆறு மாத காலம் வளர்த்துட்டு அதை விற்கும்போது அது வந்து டபுள் பங்காக நமக்கு லாபம் கிடைக்கும். கெடா குட்டி வளர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா வேலையும் கொஞ்சம் கம்மி தான். அது வந்து குட்டி போட்டால் அது வந்து துடைக்கணும், பால் ஊட்ட விடணுங்கிற வேலை எதுவுமே இருக்காது. வளர்க்குறது வந்து ஈஸி தான். அதனால் தாராளமாக நீங்கள் கொஞ்சம் பணம் இருக்குது கையில் அப்படின்னா தாராளமாக கெடா குட்டி வாங்கி வளங்க. டக்குன்னு வந்து லாபம் எடுத்துடலாம். இதுவே அதிக முதல் போடாமல் ஒரு பெட்டையாடு வாங்கி, சின்ன அமௌண்ட் வச்சுருக்கிறவங்க ஒரு பெட்டையாடு வாங்கி அதுலேருந்து குட்டி எடுத்து அப்புறம் அதுலேருந்து தாயாடு எடுத்து இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பெருக்கிக்கிட்டே போகலாம். ரெண்டுமே லாபம்தான். அது வந்து டக்குன்னு லாபம் கிடைக்குன்னா கெடா ஆடு வாங்கி தாராளமாக வளர்க்கலாம்ப்பா. வளர்க்கறதா இருந்தால் தாராளமாக வளங்க. நம்ம ஆடுங்களும் மேய்ஞ்சிட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம தண்ணியெல்லாம் வீட்டுக்கு வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டோம். நம்ம தாலாட்டுக்கும் நடக்க முடியல, அலாட்டுக்கும் நடக்க முடியல, நெத்தி வெளியும் தரையை தேய்ச்சி தேய்ச்சிக்கிட்டு தான் நடக்குது.
ம். ம்.
எல்லாம் எத்தனை குட்டி வச்சுருப்பானுங்கிறது தான் தெரில.
ம்.
நிறைய பேர் வந்து எப்போ குட்டி போடும் எப்போ குட்டி போடுன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். போடட்டும் போடட்டும். நம்ம உடுக்கையை பாருங்கள், உடுக்க புள்ள மூணும் தூக்கி முட்டை கொடுத்துடுச்சு. படுத்தி எடுக்கிறானுங்கங்க.
இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எத்தனை ஆடு இருந்தால் பண்ணையாகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆட்லேருந்து தான் இத்தனை ஆடும் வந்தது நமக்கு. நம்ம வெளியில் எங்கேயுமே விலைக்குன்னு ஆடு வாங்கினதில்லை. ரெண்டே ஆட்லேருந்து தான் இத்தனை ஆடும் வந்தது. இதில் நிறைய வருஷம் வருஷம் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம விற்றது போக தான் இப்போ வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் கிட்டத்தட்ட இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து வயலுக்கு போகிறேன். பைப் லைன் மூடி மூடுறதுக்காக போகிறேன். என் பின்னாடியே வரத்த பாருங்க, என்னடா கேட்டை சாத்திட்டு போயிட்டாலேன்னு முழிக்கிறானுங்க. அப்போ நம்மளை கூட்டிகிட்டு போகலையா அப்படிங்கிற மாதிரியே பார்க்குதுங்க. அதோட மைண்ட் வாய்ஸை பாருங்கள், என்னடா இப்படி பண்ணிட்டாளே அப்படிங்கிற மாதிரியே பார்க்குது. நம்ம ரெண்டு மூணு நாளாக வீட்டு வேலை நடந்ததுனாலையும் அப்புறம் ஆடி பெருக்கு அப்புறம் நிறைய நிறைய வேலைகள் இருந்தது. அதனால் நம்ம வீடியோ வந்து போடலை. இன்றைக்கி வந்து நம்ம அடர் தீவனம்லாம் வைக்கல. இன்றைக்கி சும்மா மேய்ஞ்சிட்டு வந்தது மட்டும்தான். அதுவே ஏக்கமாக வேற இருக்குது இவனுங்களுக்கு. ஆடுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தீனி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கட கட கடன்னு வந்து வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது. எவ்வளோ தீனி கொடுத்தாலும் வந்து ஆடுங்க தின்னுக்கிட்டே தான் இருக்குதுங்க. ராத்திரி பகல் காலை நேரம் சாயந்தர நேரம்லாம் இல்லை, அதுங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தீனி வச்சா தின்னுக்கிட்டே தான் இருக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி நல்லா இருக்குது. நம்ம வந்து கம்பெல்லாம் அறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மல்பெரி குச்செல்லாம் வளர்த்துட்டு எல்லாத்தையும் வளர்த்துட்டு வச்சு தீனி வச்சு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்குனாதாங்க ஓரளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் திருப்தி ஆகும். இந்த மேய்ச்சல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் பத்தாது. ஏன்னா ஆடுங்களோட எண்ணிக்கை வந்து நிறையா இருக்குது. அதனால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இவங்களுக்கு திருப்தியாக வந்து தீவனத்தை வைக்கணும்ப்பா. அதான் அது கூடிய சீக்கிரம் வந்து செய்வோம். ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.